Hello hello, good morning. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் நல்லா இருக்கிறேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கு ஒரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம். எங்கே இருக்கிறேன்னு பார்த்தீங்களா? இதுதான் செம்புவத்தியம். ஒரு சனத்தையும் காண இல்லை. இவ்வளோ பெரிய இடம், பெரிய யூடியூப்ல எல்லாம் அந்த மாதிரி இருக்கும். இங்கே நான் வந்து பார்க்குறேன், ஒருத்தரையும் காணல, நான் மட்டும்தான் சுற்றி கொண்டு இருக்கிறேன். சரி வாங்க பார்ப்போம். நீங்கள் இன்றைக்கு தான் இந்த சேனலுக்கு வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் செய்ய வேண்டியது ப்ளீஸ் ப்ளீஸ் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் தான் எனக்கு இந்த ஜாப் கண்டினியூவாக பண்ணுறதுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க பார்ப்போம் இன்றைக்கு செம்புவத்த லேக் என்ன சொல்லுதுண்டு. வடிவாக தான் இருக்குது. அது என்னென்னு சொன்னால் ஒரு பெரிய லேக், அதை சுற்றி சின்ன ஒரு பார்க். இன்னும் என்னென்ன இருக்குதோ தெரியாது, வாங்க போய் பார்ப்போம். இங்கே வாரத்துக்கு நீங்கள் மாத்தளைக்கு வரணும். மாத்தளைக்கு வந்து மாத்தளையிலேருந்து ஒரு பஸ் எடுக்கணும், அல் கடுவை சொல்லி. அல் கடுவை இல்லாட்டி இன்னொரு பஸ் இருக்குது, செம்புவத்தைக்கே ஒரு பஸ் இருக்குது. அந்த பஸ் எத்தனை பஸ் இருக்குன்னு தெரியாது ஒரு நாளைக்கு. நான் நின்று நின்று பார்த்தேன், அந்த பஸ் வர இல்லை. ஆனால் அல் கடுவைன்ற பஸ் ஓடிக்கொண்டே இருக்குது. அதில் ஏறி வந்தேன். அல் கடுவை பஸ்ஸில் வந்து அல் கடுவையில் இறங்கி அங்கேருந்து த்ரீ வீல் படித்து தான் வந்தேன். த்ரீ வீலுக்கு வெயிட்டிங் சார்ஜோடு வந்து போகிறதுக்கு த்ரீ தௌசண்ட் ருபீஸ் வேணும். என்ட்ரன்ஸ் ஃபீ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபாரின் பாஸ்போர்ட் ஹோல்டருக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எடுக்கிறாங்க. லோக்கல்ஸுக்கு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் எடுக்கிறாங்க. குளிக்கிறதுக்கு செய்து வச்சுருக்காங்க. இயற்கையாகவே வார மலையிலேருந்து வ வழிஞ்சு வார தண்ணி, மலையிலேருந்து வழிஞ்சு வார தண்ணி இங்கே எடுத்து ஒரு பூல் செய்திருக்கிறாங்க. ஆனால் கீழே இந்த பக்கம் கொஞ்சம் சேராக தான் இருக்குது. இந்த பக்கம் கீழே இந்த பக்கம் ஓகேவாக இருக்குது.
சனம் வர இல்லை இன்னும். அந்த ஆளை கேட்டேன்னா ஏன் சனம் இல்லாமல் இருக்குன்னு சொல்லி. அநேகமாக எல்லோரும் தூரம் இருந்து வாரவங்கள் தான் வருவாங்க. அவங்க வாரத்துக்கு இனி கொஞ்சம் லேட் ஆகும். பத்து பதினோரு மணிக்கு பிறகு தான் சனம் வரும் என்று சொல்கிறாங்க. ஒரு இடத்துக்கு வரைக்க எதிர்பார்த்து வார மாதிரி இல்லாட்டி மனசுக்கு ஒரு மாதிரி இருக்கும். என்னென்னு சொன்னால், நேற்று முழு நாளும் மாத்தளையில் இருந்து சனத்தை விசாரித்து விசாரித்து செம்புவத்தைக்கு எப்படி போகிறதுன்னு கேட்டால் அங்கே இருக்கிறவங்களுக்கே தெரியாது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து செம்புவத்தைக்கு பஸ்ஸில் போக மாட்டோம், நாங்கள் காரில் தான் போயிருக்கிறோம், பஸ்ஸில் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் எப்படி போகிறதுன்னு சொல்லி மாத்தளையில் இருக்கிறவங்களுக்கே தெரியாது. எத்தனை ரெண்டு மூன்று முறை சாப்பிட்டேன் நான் கடையில். ஒவ்வொரு கடையிலையும் நான் கேட்டு செம்புவத்தைக்கு எப்படி போகிறதுன்னு சொல்லி அவங்களுக்கே தெரியாது. අපි නම් යන්නේ බස් වල අපි කාර් වල යන්නේ. நாங்கள் பஸ்ஸில் போக மாட்டோம், நாங்கள் காரில் தான் போயிருக்கிறோம், எங்களுக்கு எப்படி பஸ்ஸில் போகிறோன்னு தெரியாதான். பிறகு அங்கே விசாரித்து இங்கே விசாரித்து எல்லாம் ரெண்டு மாத்தளையில் மட்டும் மூன்று பஸ் ஸ்டாப் இருக்குது. கோயிலடியில் ஒன்று இருக்குது, அங்கே கிங் ஸ்ட்ரீட்டில் ஒன்று இருக்குது, இங்கால மெயின் ஸ்ட்ரீட்டில் பஸ் ஸ்டாப் இல்லை, அதுக்கு அங்கால ஒரு இருக்குது ஒரு பஸ் ஸ்டாப். அதில் இருந்து தான் இந்த எல்கடுவைக்கு பஸ் எடுத்தேன். எல்கடுவைக்கு வந்து அதுவும் அட்வைஸ் போட்டிருந்தது ஒரு ஒரு ஃபாரின் லேடி தான் கூகுளில் போட்டிருந்தா, செம்புவத்தைக்கு எப்படி போகிறதுன்னு சொல்லி, பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் எப்படி போகிறதுன்னு ஒரு ஃபாரின் லேடி தான் கூகுளில் போட்டிருந்தா. அவட அட்வைஸ் பார்த்துட்டு தான் நான் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் எப்படி போகிறதுன்னு கண்டுபிடிச்சேன். அது பிறகு தான் எல்கடுவ பஸ் எங்கே நிப்பாடுறான்னு கேட்க அங்கே மாத்தளையில் இருக்க லோக்கலுக்கே தெரியாது எல்கடுவ பஸ் எங்கே நிப்பாடுறான்னு சொல்லி. மூன்று பஸ் ஸ்டாப் இருக்குது, மூன்றுக்கும் அலைஞ்சு திரிஞ்சு கடைசியில் கண்டுபிடிச்சா எல்கடுவ பஸ்ஸு நிற்கிது, செம்புவத்த பஸ்ஸும் நிற்கிது. நான் செம்புவத்த பஸ்காரங்கிட்ட கேட்டேன், காலையில் எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவீங்கன்னு. ஒம்பது மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம்னு சொன்னான். நான் எட்டரைக்கு வந்து நின்று பார்க்குறேன் பார்க்குறேன் செம்புவத்த பஸ் வர இல்லை. ஆனால் அல்கடுவ பஸ் ரெண்டு போயிட்டுது. அது சரி வராது இருந்து மூன்றாவது பஸ்ஸில் ஏறி அல்கடுவைக்கு வந்தேன். அல்கடுவைக்கு வந்த உடனே வந்து ஒரு த்ரீ வீலர் பிடிச்சி வந்தேன். வந்தால் தான் தெரியுது நான் ஏர்லியாக வந்துட்டேன் போல தெரியுது. ஒரு சனத்தை இங்கே ஆனால் இல்லை. நீங்களும் வாரதாக இருந்தால் மாத்தளைக்கு வந்து மாத்தளையிலிருந்து அல்கடுவ பஸ் எடுத்து செம்புவத்தைக்கு வரலாம். வியூ எல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் கொழும்புலேருந்து மாத்தளை வந்து ரெண்டு நாள் ரூம் புக் பண்ணி ஆயிரத்தி ஐநூறுரூவா என்ட்ரி என்ட்ரி ஃபீ, த்ரீ வீலுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா கேட்டேன். இது வரைக்கும் வர்றதுக்கு நின்று கூட்டிகிட்டு போகிறோன்னா மூவாயிரரூவா கேட்டேன். அப்போ மூவாயிரரூவா த்ரீ வீலுக்கு என்ட்ரி ஃபீ ஆயிரத்தி ஐநூறு. ரெண்டு நாள் மாத்தளையில் தங்கினது. இவ்வளவு செலவழித்து இந்த இடத்துல கொஞ்சம் அமைதியாக உட்கார்ந்து இருந்துட்டு போகலாம். அதுக்கும் வழி இல்லை. த்ரீ வீல்காரன் ஒன் ஹவர் தான் டைம் கொடுத்துருக்குறோம். ஒன் ஹவருக்குள்ளே நான் த்ரீ வீலுக்கு போகணும். அங்கேருந்து த்ரீ வீல் பிடிக்கிற நேரம் ஏதோ மலைக்கு கூட்டிகிட்டு போகிற மாதிரி கூட்டிகிட்டு வந்தோம். பேருந்து இங்கே வந்த பிறகு சொல்கிறேன், ஓ இவ்வளோ செலவழித்து இங்கே என்னத்தான் பார்க்க வராங்களோ ஆக்கள் தெரியாது சொல்லி அவனே சொல்கிறான். வடிவாக இருக்குது இடம், அமைதியாக இருக்குது.
அங்கே பின்னாடி காடு மாதிரி இருக்குது. போவோம், ஒரு ரவுண்ட் ஒன்று அடித்து போவோம். இடத்துல கேம்பிங் பண்ண கொடுத்தாங்கன்னா அந்த மாதிரி இருக்கும். तुमसे मोहब्बत हो गई मेरी। இந்த ஹட்டை பாருங்க, ஓலையால் அடிச்சிருக்கிறாங்க. சும்மா கயிறு தான் கட்டியிருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் கயிறுல கட்டியிருக்கிறாங்க. வடிவாக தான் இருக்குது. ஓ, இரும்பு பைப், இரும்பு பைப் போட்டு கயிறு சுற்றி இருக்கிறாங்க. வடிவாக தான் இருக்குது. ஏன் இந்த தண்ணி ஓடிக்கிட்டே இருக்குது இங்கே பைப்பில்? இப்போ இல்லை.
வசந்த கால நதிகளிலே வைர நதி நீரலைகள், வசந்த கால நதிகளிலே வைரமணி நீரலைகள், நீரலைகள் நெஞ்சிரண்டு நீரலைகள், நெஞ்சிரண்டு நினைவலைகள், நினைவலைகள் நேரமில்லா அலைகள். வசந்த கால நதிகளிலே வைரமணி நீரலைகள். ஆஹா, நான் ஒரு ஆள் தான் இருக்கிறேன். இந்த அங்கே ஒரு ஃபேமிலி இருக்குது, அங்கே ஒரு ஃபேமிலி இருக்குது. ஒரு ஃபாதர் அண்ட் மதர், ஒரு சன். இதில் ஒரு ஒரு ஆள் உட்காந்துருக்கு. மற்றபடி ரெண்டு அந்த ஃபேமிலி வந்தது ஒரு ஆட்டோ, நாம் அந்த ஒரு ஆட்டோ, அந்த ரெண்டு ஆட்டோ நிற்கிது. அந்த கருப்பு ஆட்டோ நாம் வந்து இங்கே ஒரு பச்சை ஆட்டோ இருக்கும். அந்த ஃபேமிலி வந்தது. அவ்வளோதான் இருக்கிறோம் சனம். இப்போ ஒரு குரூப் வருது. அவ்வளோதான் இருக்கிறோம் இவ்வளோ பெரிய பார்க்கில். நான் ஞாயிற்றுக்கிழமை ஏன் வந்தேன்னு சொன்னால் நிறைய சனம் இருக்கும், என்ஜாயாக இருக்கும்னு சொல்லி தான் நினச்சி தான் வந்தேன். என்னடான்னா ஒருத்தரையும் காணல. நாளைக்கு காலையில் மாத்தளையை விட்டு வெளிக்கிடுவேன். மாத்தளையிலேருந்து நான் அம்புலுவாவை டவர் பார்க்கணும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். அம்புலுவாவை டவருக்கு போகிறதா இருந்தால் கண்டிக்கு போகணும். கண்டிக்கு போனாலும் கண்டிக்கு போகிறத விட கம்பளை போகிறது நல்லதுன்னு சொல்லி நினச்சி நினச்சிருக்கிறேன். கம்பளையிலிருந்து கிட்டன்னு நினைக்கிறேன். அது கூகுளில் தான் சர்ச் பண்ணி பார்க்கணும். இன்றைக்கு நைட் தான், இன்றைக்கு நைட் மாத்தளையில் இருப்பேன். நாளைக்கு விடிய மாத்தளையை விட்டு வெளிக்கிடுவேன். வெளிக்கிட்டால் அடுத்த வீடியோ அம்புலுவாவை டவர் தான். தேயிலை செடியை பற்றி உங்களுக்கு தெரியுமா தெரியாது. தேயிலை வந்து செடி இல்லை, தேயிலை ஆக்சுவலாக அது ஒரு மரம். இந்த பாருங்க, பின்னுக்கு ஒரு மரம், அப்படி வளரக்கூடிய மரம் தேயிலை மரம். அது செடி இல்லை. நான் எப்பவும் வீடியோக்கள் பார்க்குறது, அதில் ஒரு பண்டாரவளியை சேர்ந்த ஒரு சிங்கள படியன் தேயிலை மரத்தை பற்றி, அவர் அக்ரிகல்ச்சர் படிக்கிற படியன் யூடியூப் செய்கிறார். அவர் சொன்னார், அவர் சொல்லுவார், தேயிலை மரம் ஆக்சுவலி இந்த இப்படி பெருசாக வளரக்கூடிய மரம். அது வந்து வெட்டி கவ்வாத்து பண்ணுவாங்கன்னு தமிழில் சொல்லுவாங்க. வெட்டி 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 அதை வளர விடாமல், இல்லை வளர்ந்தா என்னென்னு கொழுந்து பறிக்கிற மேலே ஏறி அதை இந்த அளவுலேயே அவங்க வெட்டி வெட்டி வச்சிருக்கிறாங்க. இந்த பாருங்க, இந்த மரத்துண்டு எவ்வளோ பெருசாக இருக்குது, வேர் எவ்வளோ பெருசாக இருக்குது. இதை வளர விடலாம். இதை வளர விட்டால் பெரிய மரமாக வளரும். இந்த இது கீழே இருக்குது இப்படி தான். Target practice இருக்குது, கன் ஏர் ஏர் ரைஃபிள். நான் ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். நீங்கள் நின்று பாருங்கள் என்ன செய்கிறேன்னு சொல்லி.
ம்.
தேர்ட் ஷாட் இங்கே இருக்குது டார்கெட். ஓ, இது
அது வெளியில், அது வெளியில்.
சரி, Target practice பண்ணி பார்த்தேன். கன்னில் ஆறு ஷூட் பண்ணினேன். கடைசி ரெண்டு ஒர்க் பண்ணிட்டு கடைசி ரெண்டு ஷாட் டார்கெட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் பட்டுது. ஆனால் not on the target, டார்கெட்டுக்கு க்ளோஸாக பட்டுட்டு. ஏரோ ஷூட் பண்ணினேன், not even closer, out of the target. Okay, அங்கே அதில் ஒரு ஆள் வேலை செஞ்சு கொண்டு இருந்தார். அவரை நான் வீடியோவுக்கு காட்ட விரும்ப இல்லை. அவரை நான் கேட்டேன், இங்கே இங்கே தான் இருக்கிறீங்களா சொல்லி. ஓ, தோட்டத்தில் தான் இருக்கிறாரு. இந்த எல்கடுவை தேயிலை தோட்டம் உண்டு, எல்கடுவை தோட்டம்னு சொல்கிறது. அந்த தோட்டத்தில் தான் அவர் வேலை. மற்ற தோட்ட தொழிலாளர்கள் மாதிரி அவரும் வேலை தோட்டத்தில் தான். ஆனால் அவர் தோட்டத்தில் தேயிலை காட்டில் வேலை செய்ய மாட்டார். அவர் இந்த பாக்கில் தான் வேலை செய்கிறார். நான் கேட்டேன், எவ்வளோ சம்பளம் தருவாங்க? ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாவா? அப்போ நான் கேட்டேன், உங்களுக்கு மட்டுமா ஆயிரம் ரூபா, இல்லாட்டி அந்த தோட்டத்தில் வேலை செய்கிறவங்களுக்கும் ஆயிரம் ரூபா தானா? எல்லாருக்கும் ஆயிரம் ரூபா தான் சம்பளம். ஒரு மாதம் இருபது நாள் இல்லாட்டி இருபத்தஞ்சி நாள் வேலை இருக்கும். ஆயிரம் ரூபா தான் ஒரு நாளைக்கு சம்பளம். அப்போ எனக்கு என்ன தெரியாது, நாங்கள் பேசியாச்சு கதைச்சாச்சு எடுத்து கொடுத்துட்டோம். ஆயிரத்தி எழுநூறுவா எடுத்து கொடுத்துட்டோம். இனி ரெண்டாயிரம் ரூபா எடுத்து கொடுக்க ட்ரை பண்ணுறோம். அப்படி இப்படின்ட்டுலாம் வாய்க்கிலேயே கதைப்பானுகள் இந்த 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 யூனியனாக. ஆனால் நான் கேட்டேன், இல்லையே ஆயிரத்தி எழுநூறுவா கட்டாயம் தரணுமே உங்களுக்கு. இல்லை அண்ணா, அதெல்லாம் சும்மா பேச்சுக்கு சும்மா சொல்கிறாங்களே ஒழிய இன்னும் ஆயிரம் ரூபாவில் தான் இருக்குதான். எழுநூற்றி ஐம்பது ரூபாவிலேருந்து ஆயிரம் ரூபா ஆக்கியிருக்கிறாங்க. ஆனால் ஆயிரத்தி எழுநூறுவா சொல்கிறதெல்லாம் போய் ஒருத்தருக்கும் அப்படி கொடுத்து இல்லை, எங்களுக்கு ஆயிரம் ரூபா தான் தாராங்க, இவங்க சும்மா சொல்லிக்கிட்டு தெரியுறாங்கன்னு சொல்கிறாங்க. ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா, மாதம் இருபத்தையாயிரம் ரூபா சம்பளம் எடுத்து என்னென்னு ஒரு குடும்பம் கொண்டு போகிறது அந்த ஆக்கள் ஆண்டவனுக்கு தான் தெரியும். அது மட்டும் இல்லை, இந்த லேக் வந்து அரசாங்கத்துக்கு சொந்தமானது ஒன்றும் இல்லை. இந்த லேக் இந்த அல்கடுவ இந்த தேயிலை தோட்டம் இருக்குது, அந்த கம்பெனிக்கு சொந்தமானது. அப்போ இங்கே வர வருமானம் எல்லாம் அந்த கம்பெனிக்கு தான் போகும். அங்கே இவங்களை வச்சு சம்பளம் கொடுக்குறாங்க. தோட்ட வேலைக்கு பதிலாக இதுலேயும் வேலை கொடுத்துருக்குறாங்க. ஸ்டோரி.
சூப்பராக இருக்குது. நடை பழகும் போது தென்றல் விடை சொல்லி கொண்டு போகும். அதை கேட்டு வாங்கி போனான் இந்த கண்ணி என்னவானா, நான் காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி இருந்தேன், அதை கேட்டு வாங்கி போனான் இந்த கண்ணி காற்று வாங்க போனேன். ஓகே, திரும்பிலுக்கு வந்துட்டேன். ஓகே மக்களே, அவ்வளோதான். செம்புவத்தை செம்புவத்தையை சுற்றி பார்த்தாச்சு. ஒரு ஆக்டிவிட்டிஸும் நான் செய்யலை. அந்த ஷூட்டிங் மட்டும்தான் செய்தேன். அதில் மட்டும்தான் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தது, செய்தேன். இந்த வீடியோட நான் இதோட முடிச்சு கொள்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அநேகமாக அம்புலுவாவ டவர் அடுத்த வீடியோவாக இருக்கும். அங்கே வச்சு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து சரியோ, டாடா, பாபாய்.